ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டால் தாராளமாக கால் சவரன் எடுக்கலாம்.
என்னவோ தெரியல, ஒரு கோல்டுன்னா அவ்வளவு ஒரு அஃபெக்ஷனாக இருக்குது. அதனால ஒரு ஒரு ஆசை, எல்லாரும் போடும்போது நம்மளும் போடணும்.
ஒரு லட்சத்துக்கு மேலே போயிடும் ஒரு சவரம் வாங்கணும்னாலே.
இல்லை சேவிங்ஸ்னா காயினாக வாங்குறது தான் பெட்டர்.
ஆ கோல்டு காயின் வாங்குறது நல்லது. அப்போ நெக்ஸ்ட் எப்போ வேணாலும் வந்து அதை உருக்கி சேர்ந்துப்பாங்க அதை.
ஆனால் இடிஎஃபாக வாங்குறது ரொம்ப நல்லது.
இப்போ தான் தங்கத்தோட அருமையே இப்போ தான் தெரியுது. என்னடா அப்போல்லாம் விட்டாச்சு.
ஆ கோல்டு காயின் வாங்குறது நல்லது. அப்போ நெக்ஸ்ட் எப்போ வேணாலும் வந்து அதை உருக்கி சேர்ந்துப்பாங்க அதை.
நீங்க எப்படி வாங்குவீங்க?
நாங்கள் வாங்கினா நார்மலாக சைனா தான் வாங்குவோம். டூ தௌசண்ட் அப்படி போடலாம்.
டூ தௌசண்ட் நீங்கள் எவ்வளோலேருந்து போ
ம். நான் போடல, இவ தான் போட்டிருக்காரு.
நீங்கள் எவ்வளோ?
இல்லை, நான் மோஸ்ட்லி இடிஎஃப்ல தான் கான் இது கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது. ஃபிசிக்கல் கோல்டு கிடையாது. முக்கால்வாசி ட்ரே ட்ரேடிங் அந்த மாதிரி க்ரோ அந்த ஆப்லாம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து இடிஎஃப் கோல்டாக வாங்குறது.
அப்படி போடும்போது போடும்போது என்ன?
அதெல்லாம் செய்கூலி சேதாரம் இருக்காது. நம்ம காயினாக வாங்கினாலும் மோஸ்ட்லி இருக்காது. சில பேர் வந்து ஃபிசிக்கல் கோல்டாக இருந்தால் பிடிக்கும், யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
ஆனால் இடிஎஃபாக வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ கோல்டு வந்து இடிஎஃபாக வாங்குறது தான் நல்லது. பாண்ட்லேயும் போடலாம், பட் சம்டைம்ஸ் பாண்டு கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடிஎஃப் கோல்டு தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு ஃப்யூச்சருக்கு. இப்போ நம்ம பழசாக நகை வாங்கினாலும் பசங்களுக்கு கல்யாணம்னு வரப்போ அதை வந்து மாற்றுறப்போ பிடிக்காது, அதை மாற்ற தான் போவாங்க. அதுக்கு செய்கூலி சேதாரம் வரும். அதுக்கு இடிஎஃபாக வச்சுட்டா அதே இப்போ இதுவாக இருக்கும். இடிஎஃப்னா இப்போ பாண்டுனா வந்து நம்ம ஒரு கிராம் வந்து பாண்டாக வாங்கி அது ஒரு குறிப்பிட்ட இயருக்கு வச்சு வாங்குவாங்க. இடிஎஃப்னா நம்ம வந்து மில்லி கிராமில் தங்கமோ வெள்ளியோ வாங்கலாம். ஸோ அதை வந்து வாங்கி வைக்கிறப்போ ஃப்யூச்சரில் எப்படி சொல்கிறது, நார்மல் மக்கள் கூட வாங்க முடியும். ஐம்பது ரூபா தான் ஒரு மில்லி கிராமோட கோல்டு ரேட்டு. டெய்லி நம்ம ஐம்பது ரூபா எடுத்து வச்சு வாங்குறது பெரிய பைசாவாக தெரியாது. ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபான்றப்போ ஒரு மில்லி வாங்கி அதை சேர்க்க சேர்க்குறப்போ ஸோ நார்மல் மனுஷங்களும் வாங்க முடியும். ஆனால் நிறையா பேருக்கு அவேர்னஸ் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வராங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இடிஎஃப் தான் பெஸ்ட்டு.
அதான்.
இடிஎஃப் பெஸ்ட்டு. ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கணுன்னா காயினாக வாங்கலாம், அது ரொம்ப பெஸ்ட்டு.
காயினாக வாங்கினாலும் நல்லது தான். ஆனால் காயின் வந்து நம்ம சின்ன சின்னதாக சேர்க்கும்போது ஒரு டோட்டலாக பார்க்கும்போது ஒரு நிறைய காயின்ஸ் வரும். நம்ம ஒரு ஏதோ ஒரு இது நகை எடுத்துக்கிடலாம். நம்ம ரொம்ப மீடியம், நம்மளை மாதிரி மீடியம் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது பரவாயில்ல, காயின்ஸ் பரவாயில்ல. லேடிஸ் எல்லோரும் கோல்டு தான் இது பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் இதுவும் பரவாயில்ல கோல்டு பொறுத்தளவில். நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம கோல்டை வந்து இது பண்ணி அங்கேயே கடையிலே கொடுத்து இல்லை சேல்ஸ் பண்ணி நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஏதோ நம்ம மற்ற பர்ச்சேஸ் எல்லாம் வாங்குறதா இருந்தால் நம் நமக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். மினிமம் தௌசண்ட் மாதிரி அந்த மாதிரி நம்ம அண்ணா அன் அன்றாடம் வேலை பார்க்க வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அதனால் அவங்க ஒரு தௌசண்ட் மந்த்லி தௌசண்ட் தௌசண்ட் போட்டால் கூட, டூ தௌசண்ட் போட்டால் கூட அவங்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். நம்ம ப பசங்களுக்கு நாளைக்கு மேரேஜ் டைமில் யூஸ் ஆகும். நான் வந்து எனக்கு எப்படி முடியுமோ அப்படி ஒவ்வொரு இயரும் என்னோடய சேஞ்சஸ்ஸு, பசங்களுக்கு ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் அமௌண்ட்டாக நாங்கள் இது பண்ணுவோம். மற்றபடினா நார்மலாக, ஆனால் கண்டிப்பாக யூஸ்வல் ஆஸ் யூஸ்வல் போட்டுகிட்டே ஆஸ் ஏ ஒரு லேடியாக நாங்கள் இது வந்து என்ன சொல்ல, நம்ம இந்தியாவை பொறுத்தளவில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில், கேரளா பொறுத்தளவில் நமக்கு இது என்னவோ தெரியல, ஒரு கோல்டுன்னா அவ்வளவு ஒரு அஃபெக்ஷனாக இருக்குது. அதனால ஒரு ஒரு ஆசை, எல்லாரும் போடும்போது நம்மளும் போடணும்.
நகை வேணும்னா வாங்கிக்கலாம்.
ம்.
அதுக்கு மேற்பட்டு காயின் வாங்கி சேர்த்துக்கலாம். காயின்னா அந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் நம்ம அந்த இடத்துல இருக்காது. அதுக்கப்புறம் வெளியே போய் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நகைன்னா நம்ம போட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக செய்கூலி சேதாரம் வேஸ்ட்டு தான். அது பெட்டர் காயின். ஆ முன்னாடியெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போது ஏறினதுலேருந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல. தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இல்லை, நங்கம் தங்கம்னாக்கா நகை வாங்கினாக்கா கம்பலோ ஏதோ ஒன்று வாங்குறோம்.
ம்.
அதுக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் அதெல்லாம் இது பண்ணுவாங்க. இந்த காயின் வாங்கினாக்கா அதை அப்படியே எடுத்துக்குவாங்க. கொஞ்சம் செய்கூலி சேதாரம் தான் இதுவாகும்.
ஓ.
அதனால காயினாக வாங்குறது தான் பெஸ்ட்டு. எவ்வளோ ரூபாய்னாக்கா இப்போது அவங்க த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போட முடியும்.
ம்.
அவங்க மிடில் கிளாஸ், ரொம்ப மிடில் கிளாஸுன்னாக்கா ஒரு கால் சவரன் எடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டால் தாராளமாக கால் சவரன் எடுக்கலாம்.
நீங்க நீங்க எவ்வளோலேருந்து போறீங்க?
நான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நாலாயிரம் வரைக்கும் கட்டின்னு வந்துட்டுருக்கேன். ரொம்ப ஜாஸ்தி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இன்னும் போகிற காலத்துலலாம் இன்னும் ஓவராக ஏறிடும். இன்னும் என் பொண்ணெல்லாம் இன்னும் கல்யாணம் இதுலலாம் வர சொல்ல ஒரு லட்சத்துக்கு மேலே போயிடும் ஒரு சவரன் வாங்கணுன்னாலே. இப்போ தான் தங்கத்தோட அருமையே இப்போ தான் தெரியுது. என்னடா அப்போல்லாம் விட்டாச்சு, தங்கம் தானே பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கலாம். அப்போல்லாம் வந்துட்டு தங்கம்னா தெரியல, நம்ம சம்பாதிக்கணும், சாப்பிட்றோம், இந்த கடன் இல்லாமல் சாப்பிட்றோமா இருக்கிறோமா அதுதான் இருந்தது. இப்போ தான் தங்கத்தோட வேல்யூவே தெரியுது.
காயினாக வாங்கினோம்னா நமக்கு திரும்ப அதே ரேட்டு கொடுக்குறோம். நகையாக வாங்கினோம்னா அதை நம்ம மைனஸ் பண்ணிட்டு தானே எடுக்கிறாங்க. அந்த வேஸ்டேஜ் நமக்கு தேவைன்னா மட்டும்தான் நம்ம நகையாக வாங்கணும். இல்லை சேவிங்ஸ்னால் காயினாக வாங்குறது தான் பெட்டரு.
நீங்க எப்படிம்மா வாங்குனீங்க?
அது தேவை, அதாவது சேவிங்ஸ்ன்னும் போது காயின் தான் வாங்குவோம்.
ம்.
ஏன்னா திரும்ப அது யூஸ் உண்டு. நமக்கு தேவையானது மட்டும், என்ன பொருள் தேவையோ அது மட்டும்தான் நகையாக வாங்குவோம். அப்படி அது எவ்வளோ, அது நம்மளோட வசதி தான். ஆமாம், நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, அது பெஸ்ட்டு. பணத்தோட தே பணத்துக்கு வந்து வேல்யூ குறைஞ்சிட்டே போகிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி தான் தங்கத்தை வாங்குறாங்க. இப்போ எவ்வளோ விலை விற்றாலும் வாங்கலாம் அப்படின்ற ஒரு இதுல தான் போகிறாங்க. ஐயோ விலை விற்கிது வாங்க வேணாம் அப்படின்றது இல்லை.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.